கிறிஸ்மஸ் வந்தாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது கிறிஸ்மஸ் தாத்தாவும் கிறிஸ்மஸ் தாத்தாவோட கிஃப்ட்டும் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெல் ஐக்கான தூக்கி அல்ல போட்டுருங்க. இங்கே ஒரு வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா சஸ்பென்ஸாக ரெண்டு பேருக்கு கிஃப்ட் கொடுக்க வராரு. அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை ரெண்டு பேருக்குமே கொடுக்காரு.
ஐபோன் 16 இருக்கும்னு நினைச்சேன்.
நான் ஒரு PS5 இருக்கும்னு நினைச்சேன்.
நான் ஒரு சைக்கிளா இருக்கும்னு நினைச்சேன்.
நான் ஒரு பைக்கா இருக்கும்னு நினைச்சேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இங்கே ஒரு வீட்டுக்கு வெளியே கஞ்சா கிடக்கு. உடனே அங்கே வந்த போலீஸ் உங்கள் வீட்டுக்கு வாசல்ல தானே கிடந்துச்சுன்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. மறுநாள் அதே வாசலில் கோல்டு கிடக்கு.
கவர்மெண்ட் சொத்து குடு.
சார், என் வீட்டு வாசல் கிடைச்சது சார்.
உன் வீடு வாசல் வச்சா உங்களுதா? கவர்மெண்ட் சொத்துடா, குடுறா.
இது உங்க சொத்து, இது உங்க சொத்து.
இங்கே ஒரு ஸ்கூலில் பேச்சு போட்டி டான்ஸ் போட்டிக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதுக்கு எல்லா கேர்ள்ஸுமே போயிடுறாங்க. கடைசியாக ஒரு சார் வராரு.
தம்பி, பெஞ்ச் தூக்கி யாராச்சும் வரீங்களா?
ஆம்பள மாமா.
இங்கே ஒரு ரோட்டில் ஒரு பையன் நடந்து போயிட்டு இருக்கான். வேணுக்குன்னே பின்னாடி இருக்கவங்க தண்ணி அடிச்சுட்டு போகிறாங்க. அதே ரோட்டில் ஒரு பொண்ணு போய்கிட்டு இருக்கா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.